திமுக தேர்தலுக்கு முன்பு அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே, அவர்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்த வாக்குறுதிகள் ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள். அதில் அவர்கள் முழுமையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் அறுபத்தி ஆறு, அறகுறையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் அறுபத்தி ஆறு. அதுவும் ஆக நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் முன்னூற்றி எழுபத்தி மூன்று. இதில் தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் நேற்று நேற்று முன்தினம் திமுக தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிவிட்டோம் என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் கோயபெல்ஸ் பிரச்சாரம் போன்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு, ஒரு நாளில் தொண்ணூறுன்னு சொல்றாரு, ஒரு நாளில் நூறுன்னு சொல்லிட்டாரு. எப்படிதான் நூறுன்னு சொல்றாரு? ஒரு முதலமைச்சர் பேச பேச்சு அதெல்லாம். அமைச்சர்கள் வந்து சில அமைச்சர் நூற்றி பத்து, இதெல்லாம் ஏதாவது ஒரு தமிழ்நாட்டு மக்கள் என்ன அவ்வளோ ஏமாளிகளா? ஆக கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசு. நானூற்றி ஐநூற்றி ஐந்தில் நானூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. இதில் பர்சன்டேஜ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர்கள் நிறைவேற்றியது பன்னிரெண்டு புள்ளி தொண்ணூற்றி நாலு பர்சன்ட். பன்னிரெண்டு புள்ளி தொண்ணூற்றி நாலு பர்சன்ட். சரி, பதிமூணு பர்சன்ட்னு வச்சுக்கோங்களேன், பதிமூன்று விழுக்காடு வச்சுக்கோங்களேன். ஆக எண்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குறுதிகள் திமுக நிறைவேற்றவில்லை. இது ஆதாரபூர்வமாக இதில் இருக்கிறது. இதற்கு நாங்கள் எங்கே வேணாலும் நான் வரேன் விவாதம் செய்வதற்கு. பொது மேடையில் முதலமைச்சர் வரட்டும், அவருக்கு நேரம் இல்லைன்னா யாராவது துணையே வரட்டும், இணை வரட்டும், வேறு அந்த அமைச்சர்கள் வரட்டும், அதிகாரிகள் வரட்டும், கட்சிக்காரங்க யார் வேணா வாங்க, நான் வரேன். நான் நீங்கள் நிறைவேற்றாத வாக்குறுதிகளை பற்றி விவாதம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எந்த மேடைக்கு வேணா நான் வரேன் நான். ஆக வெறும் பதிமூன்று விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றிய திமுக இன்னைக்கு மக்களை ஏமாற்றி முதலமைச்சர் அவர்கள் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு நாங்கள் நிறைவேற்றி விட்டோம், தொண்ணூத்தி ஏழுன்னு ஒரு நாள் சொல்றாரு, தொண்ணூத்தி எட்டுன்னு ஒரு நாள் சொல்றாரு, தொண்ணூறுன்னு ஒரு நாள் சொல்றாரு. ஏன்னா அவருக்கு தெரியாது, அது பொய். ஆக எண்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக தோல்வி அடைந்து விட்டது.
It is the failure of the D M K government. திமுக fail ஆயிடுச்சு, தோல்வி அடைந்தது. இப்போ திமுக ஒரு தேர்வுன்னா அதில் பாஸ் மார்க் எவ்வளோ? முப்பத்தஞ்சு விழுக்காடு அல்லது நாற்பது விழுக்காடு. ஆனால் திமுக பெற்றது பதிமூன்று விழுக்காடு. அதனால திமுக அரசு தோல் தோல் தோல்வி அடைந்து விட்டது, ஃபெயில் ஆயிடுச்சு. அதனால் இவர்களுக்கு ஆள்வதற்கு தகுதி அற்றவர்கள், நிர்வாகம் செய்வதற்கு தகுதி அற்றவர்கள், பொய் சொல்வதற்கு மட்டும்தான் தகுதியானவர்கள். திமுக என்றாலே பொய். இதில் நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது.